Good morning. நீங்கள் நன்றாயிருப்பதற்கு உங்களை வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சியின் தேவன் எனக்குள்ள உங்களுக்குள்ள ஆவியாக வாழ்கிறார். ஆகவே நாங்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்காகவே பிறந்தவர்கள் என்று நச்சுன்னு சொல்லுங்க. நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த கிறிஸ்து ஆவியாக எங்களுக்குள் வாழ்கிறபடியால் நானும் என் குடும்பமும் தேவனுடைய நன்மைகளை மட்டுமே நிமிடந்தோறும் அனுபவிப்போம் என்று ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. நான் என் மனைவியுடன், கணவனுடன், பிள்ளைகளுடன், பெற்றோர்களுடன், சபையுடன் நன்றி உணர்வோடு வாழ்வோம் என்று சொல்லி சந்தோஷமா சொல்லுங்க. தேவனுடைய நல்ல ஆவியுடன் என் மனைவியை, என் பிள்ளைகளை, என் சகா மனிதர்களை நான் நேசிப்பேன். கிருபையின் ஆவி எனக்குள் வாழ்வதால் குடும்பத்தோடு சபையோடு அனைத்து சம்பூர்ணங்களையும் பெற்று மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ்வோம். விசுவாசத்தின் ஆவியானவர் எனக்குள் வாழ்வதால் நாங்கள் தரித்திரப்பட்டு போவதில்லைன்னு சொல்லி நச்சு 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 இன்றைக்கு முழு சொல்லிக் கொண்டிருங்க. God bless you. நாளைக்கு சந்திப்போமா? நன்றி. Thank you.